அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு நான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த மஞ்சளில் இது பண்ணி நூல் பண்ணுறது அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க யாருன்னா, இல்லைன்னா குழந்தை பிறக்கணுன்னா பாலாடை மாதிரி வச்சு மஞ்சள் துணியில் மஞ்சள் பிசைஞ்சு அதில் பூசி பண்ணணும்னு அதை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து தாமால் தட்டில் இப்போ பித்தளை தட்டில் போட்டு, அதாவது ஹாலில் போடல, பித்தளை தட்டில் நான் அந்த இது போட்டுக்கிட்டேன். அந்த அருங்கோணம் போட்டு ஓம் சரவண பவ அது போட்டேன். அப்புறம் முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை ஓம் சரவண பவ அதையும் பண்ணேன். அந்த மாதிரி வந்து ஒரு நிவேதனம் ஒன்று வச்சு இது பண்ணிட்டேன் முருகருக்கு. எல்லாருமே இன்றைக்கி இருக்கிறாங்க, சிவன் பார்வதி அப்புறம் எல்லாமே கல்யாணம் ஆனவங்க இன்றைக்கி. அதுங்க எல்லாமே முருகனுக்கும் இவங்களுக்கும் நடந்தது, சிவன் பார்வதிக்கும் நடந்தது, ராமருக்கும் நடந்தது. அதனால் அந்த திருமணம் ஒரு மங்களகரமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இந்த பங்குனி உத்திரம் இருக்குதுன்றது ஒன்று. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாளைக்கு பௌர்ணமி இல்லைங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து நான் எழுந்துக்கிறதுலேருந்து வெடியலேருந்து எனக்கு ஒரு விஷயம் காமிச்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கான ரீசன் என்னான்னு எனக்கு தெரியல. அதாவது திருச்செந்தூர் முருகரையும், திருச்செந்தூருக்கு கிட்ட தான் வந்து உங்களுக்கு குலசை குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மா இருக்காங்க உங்களுக்கு. அந்த முத்தாரம்மாவை நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி ஆன்லைனில் கூட இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, முத்தாரம்மா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்குமே இருக்கும். நீ ஏன் எதுக்காக நான் இதை பார்த்துக்கிறதுக்காக இந்த படத்தை எடுத்து வச்சுட்டுருக்கேன்னா, உங்களுக்கு தூரம் இருந்து பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம். இது இப்போ நம்ம சென்னை காளிகாம்பாளுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், க்ரீன் கலரில் அந்த ட்ரெஸ்ஸு தூரந்து பார்த்தாலே தொடர்ந்து பல கோயில்களுக்கு போனவங்களுக்கு தெரியும், இந்த முருகர் இப்படி தான் இருப்பார், பழனி முருகர் இப்படி தான் இருக்கும், தூரந்து ஃபோட்டோ பார்த்தா நம்ம கண்டுபிடிக்கலாம் அது பார்க்கும்போது. அந்த மாதிரி இந்த குலசை முத்தாரம்மானா இப்படி தான் இருப்பாங்கன்றதுனால இதை நீங்கள் கண்ணில் பார்த்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாம் நடக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஏன்னே தெரியல. காலையிலேருந்து திருச்செந்தூர் முருகரையும் குலசை முத்தாரம்மாவே இவர் உடனுறை இவர் உடன் இருக்கிற சிவனுக்கு என்ன பேருன்னு டக்குன்னு இப்போ உங்களுக்கு வரல சொல்கிறதுக்கு எனக்கு. இவங்க இந்த குலசை முத்தாரம்மா குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த முருகர் கூட திருச்செந்தூர் முருகர் கூட சேர்த்து கும்பிடுங்க. ஏன்னு தெரியல, அந்த முருகரையும் இந்த அம்மாவையும் திரும்ப திரும்ப ஒன்றா சேர்த்து காமிச்சுட்டு இருக்குது எனக்கு காலையிலேருந்து. நாளைக்கு பௌர்ணமி, இது வந்து உத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா சேர்ந்து வரல, நாளைக்கு ஃபுல்லாக பௌர்ணமி இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நாளைக்கு ஃபுல்லு பௌர்ணமி இருக்குது, நீங்கள் நாளைக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகா போற்றின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி, இங்கே குலசை முத்தாரம்மா போற்றின்னு உடனே நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அவரையும் முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை சொல்லி இந்த அம்மாவையும் முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை சொல்லுங்கள். இல்லை அவரையும் ஆயிரம் முறை கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியாது, ஆயிரத்தி எட்டு முறை. அதனால் நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் எழுத சொல்லலை, நான் சொல்ல தான் சொல்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது எனக்கு புரிஞ்சிருக்குது, அதனால் உங்களுக்கெல்லாம் அது சொன்னோம்னா அது ஒரு ரெண்டாவது கவனிக்கும் கவனிங்க. அந்த திருச்செந்தூர் முருகனையும் அந்த குலசை முத்தாரம்மா இந்த ஃபோட்டோ பார்த்து வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கும் அங்கே அந்த குலசேகரப்பட்டினத்தில் இந்த மாதிரி தான் இருப்பாங்க அவங்க. மற்ற கோயிலெல்லாம் போனால் அம்மனுங்க இருக்கிறது வந்து நம்மளுக்கு சில கோயிலினுடைய அந்த சிலைகள் அவங்க அணிக்க அணிகலன்களை பார்த்தாலே தூரந்தே நம்ம கண்டுபிடிக்கலாம். பஸ்லேயோ வேன்லேயோ இல்லை வேற எங்காவது போட்டிருந்தோ அந்த அந்த உருவப்படம் பார்த்தாலே இந்த இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை பார்த்தும் வச்சுக்கோங்க. ஸோ கூடவே நீங்கள் திருச்செந்தூர் முரு திருச்செந்தூர் முருகர்னால் ஒரு மாதிரி இருப்பார், பழனி முருகர்னா நீங்கள் நெட்டில் போடுங்க திருச்செந்தூர் முருகன் போட்டால் ஒரு ஃபோட்டோ வரும், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. குலசை முத்தாரம்மான்னு போட்டிங்கன்னா இதை வந்து உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இதை வந்து தமாஷா எடுத்துக்காதீங்க. எனக்கு பிரபஞ்சமாக உணர்த்தின ஒரு விஷயம் இது. அதனால் நான் இல்லை இரு இருக்கிறதெல்லாம் விட்டு, ஏன்னா தசரா சமயத்தில் தான் ரொம்ப முக்கியமாக இந்த அம்மாவை அங்கே இது பண்ணுறது. எல்லாருமே அரிதார் பூசி நிறைய பேர் வேடமிட்டு இது பண்ணுவாங்க உங்களுக்கு காளி மாதிரி இவங்களெல்லாம். ஆனால் இப்போ சித்திரை மாதம் தொடக்கத்தில் வந்து உங்களுக்கு இந்த அம்மாவை அதுலேயும் இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி இன்றைக்கி பங்குனி உத்திரம் அன்றைக்கி போயிட்டு எனக்கு திருச்செந்தூர் முருகரையும் குலசை முத்தாரம்மாவையும் ஒன்றா சேர்த்து காட்டுது அது வேறு. அதனால் தயவு செஞ்சு நாளைக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். நீங்கள் நான் உங்களை எழுதவே சொல்லலை, நீங்கள் சும்மா மனசில் நீங்கள் நிவேதனம் வைங்கன்னு சொல்லலை, நீங்கள் பௌர்ணமி பூஜைக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. ஆனால் நாளைக்கு மாலை ஆறு மணிக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எனக்கு பௌர்ணமி எது வரைக்கும் டே டே ஃபுல்லாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த பௌர்ணமி சமயத்தில் நீங்கள் இது பண்ணுறது பெஸ்ட்டு. காலையில் ஆறு மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. உச்சி பன்னிரெண்டு சமயத்தில் ப சொல்கிறது பெஸ்ட்டு. ஈவினிங் ஆறு மணி சமயத்தில் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுக்கும் இல்லை எனக்கு வேறு ஏதோ இன்பிட்வீன் டைமில் தான் டைம் இருக்கும்னா நீங்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தொம்போது சூஸ் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் இல்லை, நடுப்புற நிற்கும். இல்லைன்னா நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு நான் சொன்னாலும் நீங்கள் சொல்ல போகிறது கிடையாது. அதில் விருப்பம் இருக்கிறவங்க டைமும் இருக்கிறவங்க சொல்லலாம். திருச்செந்தூர் முருகரையும் சொல்லணும். சொல்லி முடித்த உடனே இந்த அம்மாவது குலசை முத்தாரம்மா இப்படியே சொல்லணும். வெறும் முத்தாரம்மான்னு சொல்லக்கூடாது. திருச்செந்தூர் முருகா போற்றி குலசை முத்தாரம்மா போற்றின்னு சேர்த்து சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் முருகா போற்றின்னு நூற்றி எட்டு முறையோ முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையோ சொல்லி முடிச்சிடணும். திருச்செந்தூர் முருகா போற்றி திருச்செந்தூர் முருகா போற்றி திருச்செந்தூர் முருகா போற்றின்னு சொல்லி முடிச்சிடணும் நூற்றி எட்டு முறையோ முந்நூற்றி அறுபத்தொம்போது முறையோ. அதுக்கப்புறம் நடுவில் கேப் விட்டுலாம் இது பண்ணக்கூடாது. அது கூடவே சேர்த்த மாதிரி குலசேகர குலசை முத்தாரம்மா சொன்னால் போதும். குலசேகரப்பட்டினம் சொல்ல வேணாம். குலசை முத்தாரம்மா போற்றி குலசை முத்தாரம்மா போற்றி குலசை முத்தாரம்மா போற்றின்னு அது கூடவே எத்தனை முறை நீங்கள் அந்த முருகரை சொல்கிறீங்களோ அதே அத்தனை முறை குலசை முத்தாரம்மாவை சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் ஒன்பது முறை வைங்க. ஒன்பது முறை. ஏன்னா இது ஒரு காளி ரூப கடவுளாக இருக்குதுன்றதுனால முருகருக்கு ஆறுன்னு இருக்குது. ஆனால் நீங்கள் சேர்த்த மாதிரி ஒரு மாதிரி ஒன்பது முறை உங்கள் வேண்டுதலை வைங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது நீங்கள் பண்ணுறது கூட நீங்கள் கவனிங்க. திருச்செந்தூர் முருகத்தையே நிறைய பேர் தெரியும், இது திருச்செந்தூர் முருகர் தான். அது நீங்கள் நிறைய எங்கன்னா பார்க்குறீங்களா?
இல்லை முருகரையும் இந்த அம்மாவையும் சேர்த்த மாதிரி பார்க்குற மாதிரி வாய்ப்பு கிடைக்குதா? இல்லை நேற்று நீங்கள் கும்பிடும்போது இந்த இதே இந்த இந்த மாதிரி ஒரு படம் எல்லாம் எங்கேயாவது உங்கள் கண்ணில் படுதா? இல்லை வேர்டாக கண்ணில் படுதா? முத்தாரம்மா அப்படின்னு கண்ணில் படுதான்னு பார்த்துங்க. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எனக்கு வெவ்வேறு இடத்துல காட்டுறது தான் எனக்கு ஆச்சரியம். டிஜிட்டலாக காட்டுறதோடு இல்லாமல் வெளியில் போனால் காட்டுது. அந்த மாதிரி வந்து காலை இன்றைக்கி காலையிலேருந்து ஆரம்பிச்சுது. அது அஞ்சு முறை காட் கா காட்சி கொடுத்துருச்சு எனக்கு. நைட்டுக்குள்ளே இன்னும் என்ன எப்படி கொடுக்கும் தெரியல. அஞ்சு முறை இது வரைக்கும் காலையிலேருந்து இதுக்குள்ளே வந்துருச்சு. கேதர் பண்ணுவேன் நானே எப்போவுமே, எதுக்காக இது காட்டுது, இந்த மாதம் நம்மள தசரா கூட கிடையாது, எதனா யோசிப்பேன். இல்லைனா ஆணி மோ இந்த சாண்டி கோயில் இருக்குது சென்னை கிட்ட, அதுவும் குலசை முத்தாரம்மா அவங்களுக்கு குலதெய்வம். அதனால் அதே முத்தாரம்மா மைண்டில் நினச்சி தான் அவங்க இந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க. கோயில் வந்து கடல் ஓரத்தில் எண்ணூறு கடல் ஓ ஓரத்தில் இது பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அது மாதிரி வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார் விஷால் சார் வந்து, கடலோரத்தில் கடலை பார்த்த மாதிரி ஒரு கோயில் இருந்ததுதானா, அந்த கோயிலுக்கு நேராக கடல் தண்ணி இருந்ததானா, அங்கே போய் அதில் வந்து உட்காந்துட்டு அந்த அலை உங்கள் மேலே மோதி மோதி உங்கள் தலை முகம் வரைக்கும் நனைகிற மாதிரி மோதின்னு இருந்தால் கர்மா போவோம்னு ஒன்று சொல்லியிருந்தார். அவர் சொல்கிற இதுக்கு வந்து அந்த குலசை இங்கே சென்னையில் எண்ணூறு ஆண்டு இருக்கிற அந்த குலசை முத்தாரம்மா சாண்டி கோயில் முத்தாரம்மா இது கரெக்டாக இருக்கும். ஆனால் இது அலை மோதாது. இது இது வந்து வரும் அந்த கடல் வந்து உள் உள் வந்து அந்த கோயிலுக்கு நேராக உள்ள படிக்கட்டாண்ட வந்து வரும். ஆனால் அவர் சொல்கிறது இதுதான். இந்த இந்த கோயிலெல்லாம் அஷ்டலட்சுமி கோயில் பக்கத்துலலாம் பீச்சில் தண்ணி அலை மோதுற மாதிரி இருக்கணும். அப்படியே சி இதுவாக அலை இல்லாமல் நிற்கும் சில இடத்துல, அந்த இடம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சரி, அதை இன்னொரு நாளைக்கு நம்ம சொல்லிக்கலாம். அது அந்த மாதிரி வந்து பீச் இந்த விஷயத்தில் பௌர்ணமி சமயத்தில் வேணாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய அந்த மீன ராசியில் எல்லா நட்சத்திரங்களும் எல்லா ஸ்டார் ஒன்றா வந்ததுனால எல்லா கிரகமும் சுனாமி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேண்டி உங்களுக்கு கடலோரங்களில் இது மாதிரி சுனாமி பௌர்ணமி சமயத்தில் அமாவாசை சமயத்தில் சுனாமி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ போய் நீங்கள் அந்த விஷால் சார் சொன்ன கர்மா கழிகிற விஷயத்த பௌர்ணமி அன்னைக்கு போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கடலோரத்தில் தான் இருக்குது திருச்செந்தூர். இதில் வந்து குலசை முத்தாரம்மா திருச்செந்தூர் முருகர்லாம். நான் உங்களை வாயில் தான் சன் பண்ண சொல்கிறேன். அந்த இடத்துக்கு போங்க, நீங்கள் அது பக்கத்துலேயே இருந்தால் கூட பௌர்ணமி சமயத்தில் அங்கே போங்கன்னெலாம் நான் சொல்லலை. ஆனால் பொதுவாக திருச்செந்தூரில் கடல் உள்வாங்குமோ தவிர இப்படி ஏறி வர்றது இல்லைங்க. ஆனால் நீங்கள் மனசில் சொன்னால் போதும். எனக்கு அந்த ஒரு காலையிலேருந்து காட்டினதுக்கு இன்னும் என்னால் கேட்ச் பண்ண முடியல அது என்ன விஷயம்னு. தயவு செஞ்சு நம்பி அதை சொல்லுங்கள், உங்கள் வேண்டுதலும் சொல்லுங்கள். நடுவில் சுற்றி என்ன நடக்குதுன்னு மட்டும் கொஞ்சம் கவனிங்க. உங்களுக்கு வேறு எதனா புரிதல் இருந்தால் அதையும் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.